Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில உங்களுக்கே தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியுது. உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் மட்டுமே தான் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஆனா மீதி எதுவுமே உங்களுடைய பிரெயின்ல அது ஸ்டோர் ஆகாது. நீங்க போகும்போது நிறைய பேரை மீட் பண்ணுவீங்க, நீங்க அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்றீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்கள நீங்க ஞாபகம் வச்சுப்பீங்க. ஆனா பாசிங்ல எத்தனை பேரை பாக்குறீங்க, அவங்க எல்லாரையும் உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதாவது இன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடக்குதுன்னா நம்ம நாளைக்கு இது ஒரு 60% மறந்துடுவோம். அதுல இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஒரு 80% அதுக்கு அடுத்த வாரத்தில் மறந்துடுவோம். இப்படி அப்படியே நம்மளுடைய பிரெயினில் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை டெலீட் பண்ணிட்டே போகும். ஏன்னா ஸ்டோரேஜ் இன்சஃபிஷியன்ட் ஆகிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதுவே கிளியர் பண்ணிட்டு போகும். இதில் யாராவது ஒருத்தங்களை நீங்கள் பர்சனலாக மீட் பண்ணி அவங்களுக்காக ஏதாவது ஸ்கெடியூல் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா மட்டுமே தான் ஆமால அவங்கள பார்க்கணும்ல அப்படின்ற மாதிரி உங்கள் பிரெயினில் அது ஸ்டோர் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய மெக்கானிசம் தான், அதாவது பிரெயின் கம்ப்யூட்டர் அப்படின்னே சொல்லலாம். மனுஷங்களுக்கும் வாழைப்பழத்துக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நீங்களே ஆடி போயிருவீங்க. ஆக்சுவலாக நம்ம மனுஷங்களுடைய ஜீன் இருக்கு இல்லையா, இந்த ஜீனும் பனானால இருக்கிற ஜீனும் கிட்டத்தட்ட 50% ஒரே மாதிரி ஒத்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியல, பட் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. நம்ம எல்லாரும் அதிகமாக ஒர்க் அவுட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய ஸ்வெட் ஆகணும், ஸ்வெட் ஆச்சு அப்படின்னா நமக்கு வெயிட் லாஸ் ஆகிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் பண்றோம், ஃபேட் லாஸ் ஆகும்னு நினச்சி பண்றோம். பட் ஆனால் உண்மையிலேயே ஸ்வெட் ஆகிறது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய பாடியை கூலிங்காக வச்சுக்கிறதுக்காக தான். நீங்கள் நல்லா பாருங்க, எப்பவுமே அதிகமாக வெயில் அடிக்கும் போது நமக்கு ரொம்ப ஸ்வெட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போ நம்மளுடைய ஸ்கின்னுக்கு மேலே கண்டிப்பாக ஒரு லேயர் தேவைப்படுதுல, அதுக்கு மேலே ஒரு கோட்டிங்காக ஒரு வாட்டர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு அந்த ஸ்கின்னை பாதுகாக்கும் இல்லையா. இந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமாக தான் நம்மளுடைய பாடியே செயல்படுது. இதுவும் ஒரு ரீசன் தான் ஸ்வெட் ஆகிறதுக்கு. ஸ்டான் லார்க்கினை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் ஹார்ட் இல்லாமல் எப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்போம் இல்லையா. நிறைய டைம் சொல்லுவாங்க, இந்த ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்லாம் தயாரிச்சாச்சு, அது மூலியமா கொஞ்ச நாள் உயிர் வாழலாம் அப்படின்னு. ஆனால் இந்த ஸ்டேன் லார்க்கின்றவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய வாழ்க்கையே ரொம்ப கடினம்னு வச்சுக்கோங்க. 555 நாள் வெறும் ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டை வச்சு மட்டுமே இவர் உயிர் வாழ்ந்திருக்காரு. அதிர்ஷ்டவசமா இவருக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் நடந்துச்சு, வேற ஒருத்தங்க ஹார்ட் டொனேட் பண்ணதுனால. அண்ட் அதுக்கப்புறம் இவர் வாழ்ந்துகிட்டே தான் இருந்தாரு. ஸோ எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் டிலே ஆகும். அது வரைக்கும் நமக்கு வெயிட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நம்ம பொழைச்சிடலாம். இந்த ஸ்டான் லார்க்கின் பாருங்க, ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டை வச்சிருக்கோம்னா கொஞ்சம் அமைதியாவது இருக்கணும்ல, இதை வச்சுட்டு பாஸ்கெட் பால்லாம் வேணா விளையாடி இருக்காரு. சரி, அவருடைய நம்பிக்கை அந்த அளவுக்கு இருந்திருக்கு. நம்ம ஹியூமன் பாடியிலேயே ரொம்ப லாங்கஸ்டான போன் அப்படின்னு சொல்லணும்னா அது நம்ம தைஸில் இருக்கக்கூடிய ஃபீமர் போன்ஸ் தான். ஆனா இந்த போன் கிராக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இதோடைய வலி உயிர் போற அளவுக்கு இருக்குமா. நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய போன்லயே இதுதான் ரொம்ப லாங்கஸ்ட் போனு, இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய சப்போர்ட். ஆனா இங்க ஏதாவது ஒரு சின்ன கிராக் நடந்துச்சு அப்படின்னா அதோடைய வலி ரொம்பவே அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. வாழ்க்கையில இந்த ஸ்பைனல் கார்டுடைய டிஸ்கை மட்டும் நகர்ந்துடவே கூடாது. அப்படி நகர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வலியும் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய முதுகெலும்பு, அதாவது நம்ம நிக்கிறதுக்கான காரணமே நம்மளுடைய முதுகெலும்பு தான். அப்படி இருக்கும்போது அதுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ப்ராப்ளம் பெரிய லெவலில் இருக்கும், அதுலேயும் பெயின் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான பெயின் கில்லர் எங்கேயும் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபீமர் போன் ஏதாவது கிராக் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுலேயும் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெயின் கில்லர் டாக்டர்ஸ் எழுதி கொடுக்கறதுக்கு காரணமே வலியை தாங்கணும் தான். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.